வணக்கம், welcome to Life Natural G T V. நான் healer and astrologer Saravanan from Bhavani. நம்ம சேனலை தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா ஜோதிடம், மருத்துவம் ப்ளஸ் பரிகார கோயிலுங்கிற விஷயத்தை தொடர்ச்சியாக நம்ம காணொலியில் பார்த்துக்கிட்டே வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு முக்கியமான விஷயம், நிலம் வாங்கும் பொழுது அல்லது நிலம் வாங்கிய பிறகு நீங்கள் செய்ய வேண்டிய ப்ரொசீஜர்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது ஏன் வீடியோவாக போடணும்னு தோணுச்சு அப்படின்னா, என்னோடய நண்பர் ஒருத்தர் வந்து ஒரு லேண்டு வாங்கியிருந்தார். ஒரு ரெண்டு ஏக்கர் லேண்டு வாங்கியிருந்தார். அவரை நான் சந்தித்து பேசியிருக்கப்போ வந்து சொன்ன விஷயங்கள் ரொம்ப யோசிக்க வச்சது. என்ன சொன்னார்னா, இந்த லேண்டு வாங்கினதுலேருந்து அந்த லேண்டுக்கு போனால் வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுது, வீட்டில் குழந்தைங்க கீழே வந்து அடிபட்டுக்குது, ப்ளஸ் வந்து வெஹிக்கிள் வந்து பஞ்சர் ஆகுது, ப்ளஸ் எங்கேயாவது ஆக்சிடென்ட் அளவுக்கு போயிட்டு திருப்பி வரேன். சில சமயம் அந்த லேண்டில் போய் நின்னா யாரோ என் பின்னாடி நிற்கிற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது, காதுகிட்ட யாரோ என்னவோ சொல்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது, சட்டுன்னு திரும்பி பார்த்தா அங்கே யாருமே இல்லை, ஒரு மாதிரி பயமாக இருக்குது, உள்ளார வந்து மனசஞ்சலங்கள் நிறையா இருக்குது. இந்த லேண்டு வாங்கும் பொழுது, இந்த லேண்டு வாங்கிய பிறகு நிறையா இருக்குது. இதுக்கு என்ன செய்யலாம்? ஜென்ரலாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லேண்டு வாங்குகிறோம், அந்த லேண்டு வந்து முற்காலத்தில் வந்து எந்த வகையில் பயன்படுத்தப்பட்டது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது, அதோட ஹிஸ்ட்ரி நமக்கு தெரியாது. அந்த லேண்டுக்கு கீழே என்னென்ன விஷயங்கள் புதஞ்சிருக்குற விஷயம் நமக்கு தெரியாது, நம்ம அதெல்லாம் அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணவும் முடியாது. அப்போ என்ன வகையான லேண்ட் வாங்கினாலும் அது வந்து நல்லபடியாக பல்கி பெருகிறதுக்கு, நல்ல சம்பவங்கள் உங்கள் லைஃப்பில் நடத்து நடக்கிறதுக்கு வந்து சில விஷயங்களை வந்து நம்ம முன்னோர்கள் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு போயிருக்காங்க. இதை வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து மறைச்சோ இல்லை சொல்லப்படாமலோ இருந்து நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாமலே போயிருச்சு. அந்த விஷயத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன, இப்போ நீங்கள் ஒரு லேண்டு வாங்குறீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் என்ன லேண்டாக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் வந்து வயலுக்காக வாங்கினாலும் சரி, இல்லை வீடு கட்ட வாங்கினாலும் சரி, முதல்ல அந்த லேண்டை சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு ஏர் கலப்பை இல்லை டிராக்டரை வச்சு க்ளீனாக உழுதுருங்க. உழுது முடித்ததுக்கப்புறமா நவதானியங்கள் விதைகள் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து அந்த லேண்டு முழுக்க தூவிடுங்க. தூவி முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஒரு நல்லா தண்ணியெலாம் நல்லா நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிட்டு ஒரு ஒரு வாரம் விட்டுருங்க. ஒரு வாரம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல இளந்தளிர்கள் வந்து அப்படியே முளைச்சி ஒரு ஒரு அடி வரைக்கும் வளர்ந்துருக்குங்க. அந்த வளர்ந்ததை வந்து ஒரு பசுமாடு ஒரு கன்று இதை வந்து நீங்கள் ஏற்பாடு பண்ணி கொண்டு வந்து அந்த லேண்டில் வந்து அதை வந்து மேய்ச்சலுக்கு விடுங்க. அந்த பசுமாடு வந்து முழுசாக அந்த நவதானியத்தை ஃபுல்லாக சாப்பிட்டு முடிக்கிட்டுங்க. அதே மாதிரி அந்த லேண்டில் உங்களால் முடியும்னா அந்த மாட்டோட ஓனரை காம்ப்ரமைஸ் பண்ணி ஒரு மூணு நாட்கள் அந்த மாடும் அந்த கண்ணும் அந்த லேண்ட்லேயே இருக்கிற மாதிரி ப்ராப்பராக மூணு வேளையும் உணவு கொடுத்து ப்ராப்பராக அதை மெயின்டைன் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான சூட்சமங்கள் என்ன அப்படின்னா, இந்த தாய் மாடு பசு மாடு வந்து அந்த லேண்டில் இருக்கும் பொழுது அதோட நாலு கால்லையும் வந்து கொலுசு, புதுசாக கொலுசு வெள்ளி கொலுசு வாங்கி கட்டிடுங்க.
இது நடக்கிறப்ப போகிறப்ப வர்றப்ப அந்த சவுண்டு வந்து அந்த லேண்டில் கேட்டுக்கிட்டே இருக்கணுங்க. இப்படி செஞ்சீங்க அப்படின்னா அந்த லேண்டில் என்ன விதமான துர்சக்திகள் இருந்தாலும் என்ன விதமான தோஷங்கள் இருந்தாலும் அது வந்து முழுசாக விலகிடும். அதுக்கப்புறம் அந்த லேண்டால் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. அந்த லேண்டு குறைஞ்சபட்சம் மூணு தலைமுறையை தாண்டி உங்களோட கையிலேயே இருக்கும். சரி, இந்த மாட்டு காலில் கொலுசு கட்ட சொல்கிறீங்களா, இதை என்ன பண்ணுறதுன்னா அந்த மூணு நாட்கள் முடிஞ்சோன்னா அதை நீங்கள் எடுத்துடலாம். எடுத்து பணப்பெட்டியில் நகை பெட்டியில் அந்த கொலுசை வச்சுக்கும் பொழுது பணமும் அதிகமாகும், நகையும் அதிகமாகும். ஸோ புதுசாக ஒரு லேண்ட் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக இது செய்யுங்க. அந்த லேண்டில் உள்ள எல்லா விதமான தோஷங்களும் போகும். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.